உங்கள் உறவு தொடரும் என்று இயேசு சொல்கிறார். இயேசு எதற்காக இதை சொல்கிறார்? இருவருக்குள் மனத்தாங்கல் வரும்பொழுது தனியாக அமர்ந்து பேசினால் உங்கள் உறவு தொடரும் என்று சொல்வதற்காக இயேசு இந்த வார்த்தைகளை சொல்கிறார். உறவுகளுக்குள் மனத்தாங்கல் வருவது சாதாரணமான ஒரு நிகழ்வு. ஆனால் அந்த மனத்தாங்கலை எப்படி சரி செய்ய வேண்டும்? மனத்தாங்கல் உள்ள இருவரும் தனியாக அமர்ந்து பேச வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். உதாரணத்திற்கு தொடக்க நூல் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் பார்த்தோம் என்றால், ஆபிரகாமுக்கும் அவரது சகோதரர் லோத்துக்கும் உள்ள வேலையாட்களுக்குள் ஒரு மனத்தாங்கல், இவர்களுக்குள் அல்ல. ஆனால் ஆபிரகாம் என்ன செய்கிறார்? தன் சகோதரன் லோத்தை தனியாக அழைத்து, இந்த மனத்தாங்கல் நம் வரை வளர வேண்டாம், ஆகவே நீயும் நானும் தனித்தனியான இடத்திற்கு செல்வோம் என்று தனியாக அமர்ந்து லோத்தோடு பேசி உறவை சரி செய்கிறார். ஆபிரகாம் தனியாக பேசினார், உறவு தொடர்ந்தது. பேசுவோம், உறவு தொடரும்.